ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, அது உசுர வந்து உருக்குதுங்க. வந்து சொல்லாத உறவ இவ நெஞ்சோடு வளர்த்தா, அது தப்பான கருத்தா தண்ணீரில் எழுத்தா. ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க. பழச மறக்கலையே பாவி மக நெஞ்சு துடிக்குது, உன்னையும் என்னையும் வச்சு ஒரு சனங்கும்மி அடிக்குது. அடடா எனக்காக அருமை குறைஞ்சீக தரும மகராசா தலைய கவுந்தீக. கலங்கம் வந்தால் என்ன பாரு, அதுக்கும் நிலான்னு தான் பேரு. அடமந்தையில நின்னாலுமே வீரபாண்டி தேரு. ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க. காதுல நரைச்ச முடி கன்னத்துல குத்துது குத்துது, சுழியில படகு போல என் மனசு சுத்துது சுத்துது. பருவம் தெரியாம மழையும் பொழிஞ்சாச்சு, விவரம் தெரியாம மனசும் நனைஞ்சாச்சு. உனக்கு வச்சிருக்கேன் மூச்சு, எதுக்கு இந்த கதியாச்சு? அட கண்ணு காது மூக்கு வச்சு ஊருக்குள்ள பேச்சு. ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, அது உசுர வந்து உருக்குதுங்க. ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, அது உசுர வந்து உருக்குதுங்க. வந்து சொல்லாத உறவ இவ நெஞ்சோடு வளர்த்தா, அது தப்பான கருத்தா தண்ணீரில் இழுத்தா. ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க. பழச மறக்கலையே பாவி மக நெஞ்சு துடிக்குது, உன்னையும் என்னையும் வச்சு ஒரு சனங்கும்மி அடிக்குது. அடடா எனக்காக அருமை குறைஞ்சீக தரும மகராசா தலைய கவுந்தீக. கலங்கோ வந்தால் என்ன பாரு, அதுக்கும் நிலான்னு தான் பேரு. அடமந்தையில நின்னாலுமே வீரபாண்டி தேரு. ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க. காதுல நரைச்ச முடி கன்னத்துல குத்துது குத்துது, சுழியில படகு போல என் மனசு சுத்துது சுத்துது. பருவம் தெரியாம மழையும் பொழிஞ்சாச்சு, விவரம் தெரியாம மனசும் நனைஞ்சாச்சு. உனக்கு வச்சிருக்கேன் மூச்சு, எதுக்கு இந்த கதியாச்சு? அட கண்ணு காது மூக்கு வச்சு ஊருக்குள்ள பேச்சு. ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, அது உசுர வந்து உருக்குதுங்க. ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, அது உசுர வந்து உருக்குதுங்க. வந்து சொல்லாத உறவ இவ நெஞ்சோடு வளர்த்தா, அது தப்பான கருத்தா தண்ணீரில் இழுத்தா. ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க.
பழச மறக்கலையே பாவி மக நெஞ்சு துடிக்குது. உன்னையும் என்னையும் வச்சு ஒரு சனங்கும்மி அடிக்குது. அடடா எனக்காக அருமை குறைஞ்சீக தரும மகராசா தலைய கவந்தீக. கலங்கோ வந்தால் என்ன பாரு, அதுக்கும் நிலான்னு தான் பேரு. அடமந்தையில நின்னாலுமே வீரபாண்டி தேரு. ராசாவே ஒன்ன நம்பி இந்த ரோசாப்பூ இருக்குதுங்க. காதுல நரைச்ச முடி கன்னத்துல குத்துது குத்துது. சுழியில படகு போல என் மனசு சுத்துது சுத்துது. பருவம் தெரியாம மழையும் பொழிஞ்சாச்சு, விவரம் தெரியாம மனசும் நனைஞ்சாச்சு. உனக்கு வச்சிருக்கேன் மூச்சு, எதுக்கு இந்த கதியாச்சு? அட கண்ணு காது மூக்கு வச்சு ஊருக்குள்ள பேச்சு. ராசாவே ஒன்ன நம்பி இந்த ரோசாப்பூ இருக்குதுங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, அது உசுர வந்து உருக்குதுங்க. ராசாவே ஒன்ன நம்பி இந்த ரோசாப்பூ இருக்குதுங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, அது உசுர வந்து உருக்குதுங்க. வந்து சொல்லாத உறவ இவ நெஞ்சோடு வளர்த்தா, அது தப்பான கருத்தா தண்ணீரில் இழுத்தா. ராசாவே ஒன்ன நம்பி இந்த ரோசாப்பூ இருக்குதுங்க. பழச மறக்கலையே பாவி மக நெஞ்சு துடிக்குது. உன்னையும் என்னையும் வச்சு ஒரு சனங்கும்மி அடிக்குது. அடடா எனக்காக அருமை குறைஞ்சீக தரும மகராசா தலைய கவந்தீக. கலங்கோ வந்தால் என்ன பாரு, அதுக்கும் நிலான்னு தான் பேரு. அடமந்தையில நின்னாலுமே வீரபாண்டி தேரு. ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசாப்பூ இருக்குதுங்க. காதுல நரைச்ச முடி கன்னத்துல குத்துது குத்துது, சுழியில படகு போல என் மனசு சுத்துது சுத்துது. பருவம் தெரியாம மழையும் பொழிஞ்சாச்சு, விவரம் தெரியாம மனசும் நனைஞ்சாச்சு. உனக்கு வச்சிருக்கேன் மூச்சு, எதுக்கு இந்த கதியாச்சு? அட கண்ணு காது மூக்கு வச்சு ஊருக்குள்ள பேச்சு. ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசாப்பூ இருக்குதுங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, அது உசுர வந்து உருக்குதுங்க. ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசாப்பூ இருக்குதுங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, அது உசுர வந்து உருக்குதுங்க. வந்து சொல்லாத உறவ இவ நெஞ்சோடு வளர்த்தா, அது தப்பான கருத்தா தண்ணீரில் எழுத்தா. ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசாப்பூ இருக்குதுங்க. பழச மறக்கலையே பாவி மக நெஞ்சு துடிக்குது, உன்னையும் என்னையும் வச்சு ஒரு சனங்கும்மி அடிக்குது. அடடா எனக்காக அருமை குறைஞ்சீக, தரும மகராசா தலைய கவந்தீக. கலங்கோ வந்தால் என்ன பாரு, அதுக்கும் நிலான்னு தான் பேரு. அடமந்தையில நின்னாலுமே வீரபாண்டி தேரு.